ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி இன்றைக்கும் அதே காவேரியில் தான், அந்த கட்டையில் தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். நான், சதீஷ், விஜய், இச்சைக்குட்டி, குள்ளமணி, நான் அஞ்சு பேரும் வந்திருக்கோம். இப்போ பாருங்கள் என்னென்ன மீன் பிடிக்கிறோன்ட்டு. எல்லாமே கெண்டை மீன் தான் மாட்டுனுச்சு. ஆனால் எல்லாமே சூப்பர் மீனாக இருந்துச்சு.
அப்புறம் அந்த நீர் காக்காவுக்கும் உனக்கும் நடுப்புற
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ
நல்லா ஒரு சைஸா இருந்துச்சு. காட்டுறா. டேய் அப்புறம் என்ன, அதான் இவ்வளோ மாட்டிடுச்சா? ஆ
பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். அதுக்குள்ளேயே இவ்வளோ மீன் பிடிச்சிட்டாங்க. திடீர்னு என்னென்னா கூட்டம் கூட்டமாக மீன் ஏறுனுச்சு. காலையிலேருந்துலாம் சுத்தமாக மீனே இல்லை. திடீர்னு அந்த ஈவினிங் டயத்தில் மட்டும் ஏறுனுச்சு. அப்போ தான் வந்தோம். உடனே பசங்க இறங்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க.
அட்றா, அப்படியே ஆடுறா. அங்கே தானே பாஞ்சுதே, அங்கே தானே? ஆ நல்லா ஒரு சைஸா பாஞ்சுதுடா. ஆடுறா, அவ்வளோதானா? போடுறா, அவ்வளோதானா? அதுல பொடி வருதுடா. இதுல குளிர்ச்சி போடுறா கரெக்டா. கரிஞ்சல் கரிஞ்சல் காட்டுறா, கரிஞ்சல.
என்ன எங்க விட்டா ஓட போகுது என்னண்ணா?
உள்ள விடு.
ஆ அவ்வளோதான்.
அதுதான் கரிஞ்சல் மீனுங்க. கரிஞ்சல் கெண்டைன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முள் கொஞ்சம் இருக்கும் தான், ஆனால் சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்ல இல்ல நீங்க இப்ப புடிச்ச கீழே விட போறேன்னு நினைக்கிறேன். இதுதான் விட போகுது.
எவ்வளோ எவ்வளோ
இல்லையே, அவங்க வலைக்கு வெளியில இருக்காங்க அவங்க.
வலைக்கு உள்ளதாண்டா இருக்கு. ஆ அடா போடா, நல்ல இடத்துல வந்து இப்படி வீசி விட்டியாடா. அங்கே நிறைய பாஞ்சுது. இந்த வலையை பரட்டி விட்டுறது போல.
இந்த ஆற்று மீன் சாப்பிட்டு அதோட டேஸ்ட் தெரிஞ்சவங்கெல்லாம் மறக்காமல் லைக் போடுங்க. எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டீங்க. லைக் மட்டும் மறக்காமல் போட்டுருங்க. இது ஆற்று மீன் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டாக சாப்பிட்டவங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏ இருக்கா ஏதோ? இல்லை, என்ன பெரிய கண்டை மாதிரி அடிக்குது. சாணி கண்டா இந்த அடி அடிக்குது.
நானே வலையில மாட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் தோணி ஆகிருக்கு பார்த்தா பெருசா ஆகுது. எவ்வளவு என்ன வெளியில தானே போகுது.
இந்த கெண்டை தான் எங்கள் ஊரில் சாணி கெண்டைன்னு சொல்லுவோம். சில பேர் பஞ்சல கெண்டைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆயா அஞ்சு
ஏன் பாத்துட்டான்? என்னடா இது?
அதுல இருந்து இதுல உழுந்து கிடக்குது.
அதுவும் இந்த பஞ்சலகண்டையெல்லாம் இவ்வளோ பெருசெல்லாம் மாட்டாதுங்க. இன்றைக்கி மாட்டினது எல்லாமே பயங்கர சைஸு, நல்ல சைஸாக இருந்துச்சு.
போடா, சேர்ந்த மாதிரி அடிங்களா.
உனக்கு ஓட்டையா இருக்கு ஒண்ணு.
இந்தடா. ஆ போ போடா. டேய் இங்க நிறைய பாயுதுடா, அடிங்கடா. ஒரு ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் மூளைக்கு அடிங்கடா. அடா போடா, நீட்டமா விழுந்துச்சு.
இந்த பசங்களோட மீன் பிடிக்க போனாவே நல்லா செம்ம ஜாலியாக இருக்கும். பயங்கர காமெடியாக பேசிட்டு வருவாங்க.
போடுறா, மூளையில ஒரு வட்டி போடுறா.
நல்லா சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். செம்ம காமெடியாக இருந்துச்சு.
போ போ, மூளையில போய் அடிங்க. ரெண்டு பேரும் வீசுங்க ஒன்னா. வேங்க வரா.
அந்த மாதிரி பாருங்க சாணிகண்டா
அது சின்னதுடா, பெருசு ஒன்று பாஞ்சுதுடா.
பொறுமையா அடிச்சா ரவுண்ட முறையா போடலாம்.
பெருசு ஒன்று பாஞ்சதே காணோம். இல்ல இங்கே அடிங்க ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் மேல அடிக்கலாம்.
ஒரு பொடி குச்சி இருக்கு, அதை எடுக்காம கூட அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மீன் மாட்டிட்டு இருக்கு.
இல்ல இருக்குடா, ஏதோ ஏதோ இருக்குடா.
பெரிய மீன் இருக்குண்ணா, பெரிய மீன் இருக்குண்ணா, இருக்குண்ணா, இருந்தா
சாணி கண்டாதான்டா.
அரை கிலோ இருக்குண்ணா சாணி சாணி கண்டா.
இவன் மூஞ்ச வாயில எடுப்போம். இல்ல சரியான சைஸா இருக்குடா, நல்ல சைஸ்டா.
அரை கிலோ இருக்குண்ணா சாணி கண்டா. நோ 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 கீழே வந்துடும் ஓட்டை இருக்குண்ணா. அரை கிலோ இருக்குண்ணா சாணி கண்டா.
இல்ல சரியான சைஸா இருக்குடா.
தட்டு மாதிரி இருக்கு சாணி கண்டெல்லாம்.
எவ்வளவு
இங்கிலாந்து அடியா போடுப்பா.
நீங்க ஏறுதா இறங்குதானே தெரியல.
அட்ரா மேல ஒரு அடி அட்றா.
இந்த மணியெல்லாம் கண்ணுக்கு தெரியாதேப்பா.
நீ மூளையில போய் ஒரு அடி அட்றா. நீ ஒரு அடி அட்றா மூளையில போய். அவன் மேல அடிக்கிறான் பாரு, களைச்சு விட்றான் பாரு. மேல களைச்சு விட்டான்.
மீனை எடுத்துருவோமா வேணாமா?
ஏடு ஏடு ஏடு.
எடுத்துருவேங்கிறா, ரோகு முடியா இருக்கு.
முடியாது ப்ளூ கெண்டடா.
பொறுமையா எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா யாருண்ணா இருக்காங்க வீடியோவுக்கு காட்டுறீங்களாப்பா?
வீடியோக்கா
வீடியோவுக்கு இப்போ விழுவும் பாடுறா. முரட்டு மீனா ஒண்ணு.
இவ்வளவு தான் வச்சுக்கிட்டா எடுத்து
கான்காரோ கான்காரோ இழுத்து ரவுண்ட் உட்கார வேண்டாம். அதான் இழுத்து அங்க போட்டா
டேய் மூளையில அட்றா. போயிடுச்சுடா மூளைக்கு. அவ்வளோதான்டா.
மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு, மீன் இருக்கு, ரெண்டு முடி இருக்கு.
பொடிதான் இருக்கு. தாங்க இந்த தாவன்னு சொன்ன காணாத.
இந்த ஆற்று மீன் எத்தனை பேர் பிடிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரில. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்ட்டு.
மால்லாம் நல்ல மால் தான். என்ன இப்ப மீன் எடுக்காமலா சொல்றீங்க?
அந்த வலைக்கு மட்டும் இது நரம்பு வலைய மாத்தணும்னு வச்சுக்கா.
அட்றா அவ்வளோதான்டா. இங்கே தான்டா பாஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன ஒண்ணுமே வர மாட்டேது.
கான் காதாடா.
தண்ணி மீன் வெளியில போகாம இருக்குதுக்கா. அந்த சைடு சைடு அடப்பானெல்லாம் அரைச்சிருக்கு. பத்தாயிரம் வேலை பார்த்துருக்கிய.
இங்க பாருங்க, அந்த பாயிர மீனை பிடிக்கிறதுக்காக தட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. எவ்வளோ டெக்னிக்கலாக வெளியில் போகாத அளவுக்கு எந்த பக்கமும் ஒரு கூண்டு மாதிரி கட்டி பாயிறதுக்கெலாம் தனியாக இடம் விட்டுருக்காங்க பாருங்க. இதில் நிறையா மீன் பிடிக்கலாம், நிறையா மாட்டோம் மீன். பெரிய பெரிய மீன்லாம் முழுவும். சில நேரம் எம்பி வெளியே வந்துடும், சில நேரம் உள்ளே மாட்டிக்கும்.
மீனை புடிச்சா புடிச்சு பாருங்க, புடிச்சா புடிச்சு பாரு. நீங்க மட்டும் தான் கிளம்புறீங்களா? கிளம்ப போறாங்களா?
என்ன ஏதாவது வந்துச்சா இல்லையா?
ஒரு அடிக்கதான் முறுக்கு வந்துருது.
வலை ஒண்டிடுது போல அது போய்.
இந்த வீடியோ ஃபுல்லுமே நக்கல் பண்ணிகிட்டு வம்பிழுத்துக்கிட்டு அதை இதையும் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க பசங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எங்களுக்கு மீன் பிடிக்க போனாவே நல்லா ஜாலியாக தாங்க இருக்கும். பொழுதே போகிறதே தெரியாது, டைம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு சிப்பம் மீன் பிடிக்கிறது
அப்படி அப்படி போவாங்க.
போடுறியா போடுறியா
பாயுதுடா, வெறா மீன்றா. வந்துச்சா இல்லையா? வரலையா? ஒன்னு யாரும் நூல் வலை எடுத்து சொன்னது, உன் வலைய எடுத்த ரெண்டு நேரம் ஒழுங்கா. அதுலயாவது மீன் நல்லா உழுந்துச்சுல.
கால் வாடகை கால் மேல கால் போட்டு தண்ணியை உள்ள அல்லாது கால் வாடகை மீன் அலசர வீடியோ எடுத்துறோம்.
இதுல போட்டு இழுத்துட்டே போ, அலசிடும்.
பாரு, போனா அலசிடும்.
அளக்குறேன்டா, மீன் அளக்குறேன்டா. ஐயா போட்டா ஐயா போட்டா போட்டா.
அது வலை உள்ளே வெளியில வருதுடா அழகா. இதுலயா போய் சுத்திக்குது, அதான் அழகா வெளியில எடுத்து வந்துருது. ஓ
அந்த பக்கம் நம்ம ஆள் ஒருத்தர் தூண்டி போட்டுட்டு இருக்காரு.
நைட்டு நான் இறங்கிறவா நைட்டு
வாழை மீனுக்காக தூண்டில் போட்டுட்டு இருக்காரு. அதுக்கு தான் பசங்கெல்லாம் கத்திட்டு இருக்காங்க.
வலையோட ரெடியா இருப்பேன்.
மயிலையா? அதுக்கப்புறம் அந்த சைடு நிறைய பாயுதுடா.
நைட்டு நம்ம இறங்கிடுவோம்.
மீன் நிறையா பாஞ்சிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் வந்து வீசும்போது மாட்டல, எப்படியோ ஓடி போயிடுது மீன். ஆனால் பெரிய பெரிய மீன்லாம் பாஞ்சிட்டு இருந்துச்சு.
காஷ்மீர்ல எல்லாம் நாங்க பல பேர்லாம் சொல்லுவாங்க, காஷ்மீர்ல நாங்க வலையா வீட்டுல கத்துக்கிட்டோம்.
ரோகு நிறையா மீன் பாஞ்சிட்டு இருந்துச்சு.
டேய் ரோகு குட்டியா பாரா, ரோகு குட்டி குட்டி
அருமையான பிடிங்க, ரோது பிடிங்க. அவங்க அதையும் எடுக்காம வலைய வீட்டுல நிக்கிறாங்க. உழுவுற மாதிரி இல்லையங்க பொடி.
உருவுங்க, நீங்க வருவாங்க.
காட்டுறாப்ல.
அமுக்குங்க வண்டி அந்த பக்கம் அமுக்குங்க, அந்த பக்கம்
ஆ அருமையான புடியா இருக்குடா.
தெரியாதா? அதான் ஓடிட்டாங்களா?
நான் தான் ஓட விட போறேன்.
போட போட விட்டுருவ. ஆ சரியான புடியா இருக்கு.
இப்போ காட்டினாங்க பாருங்க, அதெல்லாம் ரோகு. அதெல்லாம் நல்லா பெருசாக வளரும். கொண்டு போய் குளத்துல விட்ருவாங்க அதெல்லாம். நம்ம மீனை தண்ணியிலேயே வச்சு கொண்டு போகிறதுனால மீன் எதுவுமே சாகாதுங்க. எல்லாமே உயிரோடு தான் இருக்கும். மேலே கொண்டு போனாலுமே எல்லாம் உயிரோடு தான் இருக்கும்.
ஏய் இருக்குடா இருக்குடா
காட்டுறோம் பாருங்க.
இருக்குடா சாணி கண்டா.
இது நம்ம ஊரில் ஏன் சாணி கண்டைன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் மீன் பிடிக்கும்போது இந்த சாணி உருண்டை வச்சு தான் அந்த மீன் பிடிப்பாங்க. சாணி உருண்டை வச்சாவே இந்த மீன் அவ்வளோ மீன் மாட்டிக்கும்.
போயிட்டே இருக்கா.
டேய் சரியான கண்டடா. டேய் சரியான பேசுறா.
ஆ கால் கிலோவா?
காட்டு அமுற போடுறாங்க.
குள்ளமணிட்ட கேட்கணும் வெயிட்டுனா. குள்ளமணி எவ்வளோ அது?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ கட்லாவா?
ஆ
கட்லா குஞ்சா? கட்லா குஞ்சு.
சாணி கட்டலாம்.
சாணி கெண்டை முள்ளாக தான் இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் அவன் பிள்ளையெல்லாம் பார்த்து கேட்கும், இவர் தானே அவனை திட்டினாரு, இரு கல் எடுத்து அடிச்சு போறான் அப்படின்னு.
ஓ கவனிக்கிற நீ வேற
அவர் பிள்ளையெல்லாம் வெயிட்டு கேட்கணும்னா குள்ள பண்ணிட்டு தான் கேட்கணும், வேற யாரும் வெயிட்டு சொல்லக்கூடாது. குள்ள பண்ணி சொல்லுவான் வெயிட்டு.
இதுல போயிட்டு வீடியோ பார்க்கவே வேணாமா? நாலு பேர் நான் சேனல் சொல்லவா வேணாமா? சொல்லவா வேணாமா?
அதெல்லாம் குள்ள பண்ணி சொல்லுவாயா. ஏய் இருக்கா போட்டுடா வேற மீன்றா.
இதெல்லாம் முக்கால் கிலோ இருக்கும்டா.
ஒரு கட்டலாம், ஒன்றரை கிலோ மாட்டிருக்குங்க. ஒன்றரை கிலோ கட்டலாங்க, ஒன்றரை கிலோ கட்டலாம்.
என்னையே பயமுறுத்திட்டு இருக்கீங்க,
இங்க பாரு எவ்வளவு பெரிய கண்டன்னு.
என்னையே பயமுறுத்துறீங்களேங்கிறா. அதான் அவருங்க, நாங்க ஒரு இடத்தா போடுறோம்ப்பா.
குள்ள பண்ணி வெயிட்டு சொல்லுவான் பாருப்பா.
ஒன்னே முக்கால் கிலோ இருக்குங்க ஒரு கட்டலாம். போடுங்க, அடுத்து போடுங்க.
அதான் அந்த பரா பாயுது பாரா பொடியா, அதுல அட்றா. அதுவோ அங்க பாரா, அந்த பொடி கட்டையில பாயுது பாரா, அதுலயே அட்றா, அதுல தானே நிக்கும் மீன். அவ்வளவுதான்டா, விஞ்ஞான முறைப்படி வீச்சுடா இதுதான். வருதா இல்லையா? வருதா இல்லையா? வருதுடா, ஒரு பொடி இருக்குடா. பொடியா இருக்கா? ஏதாவது ஒரு பெரிய மீன் உழுந்துரும் பார்த்தா உழுவ மாட்டேங்குதே. ஆனா சாணிக்கிட்டே மொரட்டை சாணிக்கிட்டே உழுது. தபரா அதுல இருக்கு பாரா, நல்ல பொடிடா.
அவங்க பொடி இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க, அவங்க பொடி எடுக்கவே மாட்டாங்க.
இதெல்லாம் கூடி வச்சுன்னு வச்சுக்க, இதெல்லாம் கூடியில கடிச்சுன்னு வச்சுக்க, செத்துருவா.
அந்த பாரா அங்க பாயுதுடா. அக்கா அக்கா, இதான் டெக்னிக்கல் வீச்சு இதுதான்.
வீடியோல கவர் ஆகணும்னே முரட்டை அடிக்கிறீங்களா?
ஏய் இருக்குடா இருக்குடா இருக்குடா, இதுல ஒரு மீன்.
ஏய் கட்டலாம் மாட்டேங்குதே. இரண்டு கட்டலாம் மாட்டிருக்காங்க. கால் கிலோ சைஸ் இருக்குங்க. நானு எல்லாமே நூறு கிராம் இரநூறு கிராம் தாங்க, கோச்சிக்காதீங்க.
அப்ரூவர் ஆயிட்டாங்க அப்படின்னு.
நானே நான் பார்த்துட்டு ரெண்டு கிலோ ஒரு கிலோ
அட்ரா அங்க எதனா பாயுது அட்ரா.
வந்தாப்ல வந்தாப்ல ஓட்டாப்ல
இல்ல என்ன ஏதோ பாஞ்ச மாதிரி இருந்துச்சு உள்ள.
ஓட்டாப்ல வந்தாப்ல ஓட்டாப்ல.
போடுங்க போடுங்க. யாரு கட்டலாம் எடுக்கிறாங்கன்னு பாப்போம்.
ஆடுறா இல்ல கட்டையை ஒட்டி ஆடுறா.
இதெல்லாம் நாங்கள் வீடியோக்காக பண்ணதில்லை. நார்மலாக நாங்கள் மீன் பிடிக்க போனாவே அவ்வளோ ஜாலியாக தான் இருக்கும்.
அவ்வளோதாங்க, அப்படியே கரையில ஏறிடுவாங்க.
நல்லா பயங்கரமாக பொழுது போகும். மீன் பிடிக்கிறோமோ இல்லையோ நல்லா ஜாலியாக பிடிச்சிட்டு இருப்போம்.
அட்ரா அட்ரா வருதுடா வாழையா விரலா. என்ன கட்டலா வருதா இல்லையா? வருதுடா வருதுடா.
கரிஞ்சல் இருக்குண்ணா.
ஏ கரிஞ்சல்ரா
கட்டலாம் கட்டலாம்.
கரிஞ்சல கரிஞ்சல ஒரு ரோகு
கரிஞ்சல்ரா.
இதாங்க
நேரம் உள்ள என்ன வெள்ளம் இருக்குது.
கருப்பு கரிஞ்சல். இதாங்க கருப்பு கரிஞ்சல். முள்ளு கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
கருப்பு கரிஞ்சலா?
கரிஞ்சல், கருப்பு கரிஞ்சல்.
கரிஞ்சல்னாவே கருப்பு தான்டா அது.
இங்க பாருங்க, பெரிய மீன் ஒண்ணு இருக்கு.
அக்கா வாங்க. ஆ மொரட்டு மீன் இந்த மாதிரி இருக்கே.
டேங்க் கிளீனர் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
ஆ அதை பத்தி விளக்கமா சொல்லு.
இதான் டேங்க் கிளீனர்.
ஆ
மூஞ்செல்லாம் கட்ட வேண்டாம்.
ஆ
இதெல்லாம் நாங்க செருப்பால் அடிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் தொடவே விட மாட்டோம் நாங்க.
தடா போறேன் நானு.
அட்ரா அட்ரா
வேற டேங்க் கிளீனர் வீட்டுல தொட்டியில வளர்க்கலாம்.
இல்லையா அங்க போறா எவ்வளவு.
அந்த மூலையில் பாருங்கள், வலை வீசினோடனே எவ்வளோ குட்டி மீன் தாவுதுன்னு.
இரா இரா
இது பொடிக்கண் வலை நாங்கள் எடுத்துகிட்டு வரல. பொடிக்கண் வலை எடுத்து வந்தோன்னா வீசினோன்னா வலை ஃபுல்லாக மீனாக தான் இருக்கும். அந்தளவுக்கு பொடி மீன் தாவிட்டு இருந்துச்சு.
புறா புறா என்னடா பிடிக்கிறீங்க? பிச்சை விட்டு அவர் வலைய தூக்கிட்டு இருக்கான்.
இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் subscribe பண்ணலாம் பரவாயில்ல, ஒரு லைக் போட்டிங்கன்னா போதும், அடுத்தவங்களுக்கு காட்டும். நிறைய பேர் பார்த்தாவே நமக்கு சந்தோஷம் தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம் தண்ணியில் போயிட்டு.
ஏ என்ன அவ்வளவு வெயில் இருக்குது?
அவ்வளவு தடையை தடையடி போகுதுடா.
இந்தா காட்டு அப்படியா. அருமையா தெரியுதுடா.
இதான் நாங்கள் ஃபைனலாக பிடிச்ச மீன். இதுக்கப்புறம் திரும்ப போய் பிடிச்சோம். அது நாளை வீடியோவில் வரும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you, bye.